நம்முடைய ஆண்டவரும் இரட்சகரும் ஜீவனுமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு தியானிக்கும்படியாக எடுத்துக்கொண்ட வேத வசனம் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனம். நீதியினிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. நீதியினிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள். நாம் எல்லாரும் தேவனுடைய பிள்ளைகளாய் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நாம் நீதி செய்கிறது நிமித்தம் அநேக துன்பங்களை கஷ்டங்களை அனுபவித்து கொண்டிருக்கிறோம். இதை குறித்து நாம் இன்னும் வேதத்திலே வாசிப்போமானால், ஆண்டவருடைய நீதியை குறித்து நாம் வாசிப்போமானால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோவான் ஸ்நானகன் மூலமாக ஞானஸ்நானம் எடுக்க கடந்து செல்லும்போது ஆண்டவர் இப்படியாக சொல்லுகிறார், இப்படி எல்லா நீதியும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதா இருக்கிறது என்று சொல்லி. அப்படியானால் கர்த்தருடைய பிள்ளைகளே, மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்கிறது என்பது ஒரு தேவ நீதி. இந்த நீதியை நாம் நிறைவேற்ற வேண்டும். இந்திய நீதியை நிறைவேற்றுகிறது நிமித்தம் நம்முடைய வாழ்க்கையிலே துன்பங்கள் கஷ்டங்கள் வரலாம். ஆனாலும் நாம் அதை வந்து பொருட்படுத்தாதபடி ஆண்டவருக்காக அந்த துன்பத்தை நாம் சகித்து கொள்வோமானால் பரலோக ராஜ்யத்தை நமக்கு கொடுக்க தேவன் வல்லவராய் இருக்கிறார். இந்த உலகத்திலே வாழுகிற ஜனங்கள் அநேகர் சொல்லுகிறதை நாம் கேட்டிருப்போம், நாங்கள் யாருக்கும் எந்த தீமையும் செய்யவில்லை, நாங்கள் நன்மைதான் செய்தோம், தீமை செய்யவில்லை, நீதியை செய்தோம், ஆனால் எங்களுடைய வாழ்க்கையிலே ஏன் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வருகிறது என்று சொல்லி அவர்கள் அங்கலாய்த்து கொண்டு இருப்பார்கள். அப்படியே இந்த உலகத்திலே நீதி செய்கிறவர்களுக்கும் துன்பம் உண்டு, ஆனால் தேவனுடைய நீதியை நிறைவேற்றுகிறவர்களுக்கும் துன்பம் உண்டு. ஆனால் இந்த துன்பத்திற்கு பலனாக பரலோக ராஜ்யத்தை நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தருகிறார். இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் எடுக்க அங்கு போகும் பொழுது, அவர் ஞானஸ்நானம் எடுத்து கரையேறும் பொழுது வானம் திறக்கப்படுகிறது. அது எல்லாருக்கும் திறக்கப்படவில்லை, அவருக்கு வானம் திறக்கப்பட்டது என்று சொல்லி அந்த வசனத்திலே வாசிக்கிறோம். அடுத்ததாக தேவ ஆவியானவர் அவர் மேல் இறங்குவதை கண்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அடுத்ததாக பிதாவானவர் அவரை குறித்து சாட்சி கொடுக்கிறார். இப்படிப்பட்ட மூன்று காரியங்களை நாம் இதிலே அறிந்து கொள்ளுகிறோம். நமக்கு வானம் திறக்கப்பட வேண்டுமானால் நாம் கட்டாயமாக தேவனுடைய நீதியை நிறைவேற்ற வேண்டும். இந்த நீதியை நிறைவேற்றி நாம் வாழும்போது நம்முடைய வாழ்க்கையிலே பல கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் வரலாம். ஆனால் நாம் அதை சகிக்கிறதற்கு ஆண்டவர் பலன் தருவார். இந்த உலகத்திலே நாம் வாழும்போது வேலை செய்கிற இடங்களிலே ஜனங்கள் வேலைக்கு செல்லும் போது அங்கு உள்ள ரிஜிஸ்டரிலே அவர்கள் கையெழுத்து போட வேண்டும், இல்லைன்னா பஞ்ச் பண்ணணும், இல்லைன்னா கார்டை ஸ்வைப் பண்ணிட்டு வேலைக்கு போகணும். அப்படி அவர்கள் போய் வேலை செய்வார்கள் ஆனால் மட்டும்தான் அவர்களுக்கு வருமானம் கிடைக்கும், சம்பளம் கிடைக்கும். அதை விட்டு விட்டு அவர்கள் ஒரு நாள் முழுவதும் வேலை செய்வார்களானால் கஷ்டப்பட்டு உண்மையாய் வேலை செய்தாலும் கூட அவர்களுக்கு அந்த வருமானம் கிடைக்காது. ஏனென்றால் அவர்கள் செய்ய வேண்டிய காரியத்தை முறையாக பின்பற்றவில்லை.
நாமும் கூட தேவனுடைய நீதியை நிறைவேற்றி அதன் பிறகு அந்த நீதி நிமித்தம் நாம் துன்பப்படுகிறவர்களாய் காணப்படுவோமானால் கர்த்தர் நமக்கு பலன் தருவார், பரலோக ராஜ்யத்தை நமக்கு தருவார். ஆகையால் இந்த நீதியை நிறைவேற்ற யாரும் காலதாமதம் செய்யக்கூடாது. இன்றைக்கே கர்த்தர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஏனென்றால் பரிசுத்த ஆவியானவரை குறித்து நாம் வாசிக்கும் பொழுது அவர் வரும்போது நீதியை குறித்து பேசுவார் என்று சொல்லி பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் நீதியை குறித்து பேசுகிற தேவனாய் இருக்கிறார். தேவனுடைய நீதியை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி அநேக நேரங்களிலே கர்த்தருடைய எச்சரிப்பை பெற்றிருக்கலாம். ஆனாலும் காலம் தாழ்த்தி கொண்டு இருக்கலாம். இந்த நாளிலே அந்த காலம் தாழ்த்துதலை மாற்றி தேவனுடைய நீதிக்கு உங்களை ஒப்பு கொடுங்கள். பரலோக ராஜ்யத்தின் பிள்ளைகளாய் வாழுங்கள். இந்த துன்பம் எப்படிப்பட்டது என்றால் நாம் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்க நமக்கு இது உதவுகிறது. ஆனால் இந்த துன்பத்திலே நாம் வாழுவோமானால் கர்த்தர் நம்மை அப்படியே விடமாட்டார். அவர் நம்மை ஆறுதல் தருகிற தேவனாய் இருக்கிறார். நாம் நீதி செய்யும் போது நீதிமான்களாய் மாறுகிறோம். சங்கீதம் ஐம்பத்தி ஐந்தாவது சங்கீதம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை நாம் வாசிப்போமானால், கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார் என்று சொல்லி இருக்கிறது. நாம் நீதி நிமித்தம் பாடுபடும் போது, கஷ்டப்படும் போது, துன்பப்படும் போது நமக்கு அநேக வேளையிலே பாரங்கள் இருக்கலாம். நம்மால் சகிக்க முடியாத சூழ்நிலை கூட வரலாம். ஆனால் நாம் அதை குறித்து கலங்கக்கூடாது. கர்த்தர் இருக்கிறார், கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்று சொல்லி நம்முடைய பாரத்தை அவர் மேல் வைக்க வேண்டும். அவர் மேல் வைத்தால் அவர் உன்னை ஆதரிப்பார். நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர் நம்மை ஆதரிப்பார். இந்த உலகத்திலே அவருடைய நீதி நிமித்தம் நாம் பாடுபடும் போது இந்த உலகத்தில் உள்ள ஜனங்கள் நம்மை ஆதரிக்காவிட்டாலும் கர்த்தரே நம்மை ஆதரிப்பார். அவர் நம்மை ஆதரிக்கும் பொழுது நமக்கு எந்த பயமும் இல்லை, கலக்கமும் இல்லை, வேதனையும் இல்லை. நாம் அவருடைய சமூகத்திலே இன்பமாக வாழலாம். அடுத்ததாக நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். நீதிமான்கள் ஒருபோதும் தள்ளாடுவது இல்லை. அதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுமதி கொடுக்கவே மாட்டார். நம்முடைய வாழ்க்கையிலும் கஷ்டங்கள் துன்பங்கள் வரலாம். ஆனாலும் அந்த துன்பத்திலும் கர்த்தர் நம்மை நிலைநிறுத்த வல்லவராய் இருக்கிறார். நம்முடைய கால்களை அவர் தள்ளாட விடுவதில்லை. நாம் எல்லா ஜனங்களுக்கு முன்பாகவும் நிமிர்ந்து நடக்க கர்த்தர் உதவி செய்வார். ஆகவே இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிற தேவ ஜனமே, இந்த வார்த்தையிலே நீங்கள் கீழ்ப்படியாமல் இருந்திருப்பீர்களானால் இன்றைக்கே தேவ நீதியை செய்ய ஒப்பு கொடுங்கள். கர்த்தருடைய நாமத்தினாலே நாம் இந்த வார்த்தையை கேட்டு அதை கீழ்ப்படியும் போது பரலோக ராஜ்யத்துக்கு சொந்தக்காரர்களாய் மாறுவோம். எனவே தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்காதவர்கள் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருப்பீர்களானால் பரிசுத்த ஆவியானவர் நீதியை குறித்து உங்களோடு பேசுகிறார். ஆகவே கீழ்ப்படியுங்கள். தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்று மகிழ்ச்சியுடன் வாழுங்கள். கர்த்தர் இந்த வார்த்தையின்படியே ஆசீர்வதிக்கும்படியாக நாம் ஜெபிப்போம்.
நல்ல தேவனே, உம்மை துதிக்கிறோம். அருமையான இந்த நல்ல வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுதும் கூட நாங்கள் நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது என்ற வார்த்தையை குறித்து தியானித்தோம். ஆண்டவரே, உம்முடைய நீதியை நிறைவேற்றாமல் வாழுகிற ஜனங்கள் இருப்பார்களானால் இன்றைக்கே அவர்கள் நீதியை நிறைவேற்ற ஒப்பு கொடுக்க கர்த்தர் அவர்களுக்கு கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எல்லா தடைகளையும் சூழ்நிலைகளையும் மாற்றி கர்த்தாவே அவர்களுக்கு ஒத்தாசை செய்து அவர்கள் இந்த நீதியை நிறைவேற்றி பரலோக ராஜ்யத்துக்கு சொந்தக்காரர்களாய் கர்த்தர் அவர்களை மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, துன்பப்படுகிறவர்களுக்கு நீரே ஆதரிப்பை கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிற ஆறுதலை கொடுப்பீராக கர்த்தாவே. அவர்களை தள்ளாட ஒட்டாமல் ஆண்டவரே அவர்களை நிமிர்ந்து நடக்க பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படியே கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். பரலோக ராஜ்யத்தை ஒருவரும் இழந்து போகக்கூடாது. அதற்கு பங்குள்ளவர்களாக ஒவ்வொருவரையும் கர்த்தர் மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளாகிய உங்களை கர்த்தர் ஆசீர்வதித்து எல்லா துன்பங்களிலிருந்தும் உங்களை விடுவித்து உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.